Hi friends, இது உங்கள் Learn with G M K. நம்ம சேனலில் இப்போ T N P S C Group two Group four new syllabus wise Tamil video தான் வந்துட்டு நம்ம பார்த்துட்ருக்கோம். அலகு ஒன்றில் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பன்னெண்டாவது நாள் கிளாஸ் தான் இது. ஸோ இந்த வீடியோ கிளாஸில் நம்ம நூறு பிரித்தெழுதுக வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி செவன்ட்டி ஃபைவ் பார்த்துட்டு இருந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நூறு பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோலையும் நம்ம ஒரு தொண்ணூற்றி ஏழு பார்த்துட்டோம் அப்படின்னா அடுத்த வீடியோவோட நமக்கு பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகங்கிற டாபிக்ஸ் வந்துட்டு டோட்டலாக கம்ப்ளீட் ஆகுது. இது வந்து நம்ம பார்த்த அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பிரித்தெழுதுகமே new book old book six to டுவெல்த்துலேருந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஓகேவா? Plus advance Tamil. So இதில் எல்லாம் கொடுத்தா பிரித்தெழுதுக தான் இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பிரித்தெழுதுக அப்படிங்கிறது. இப்போ நம்ம எண்ணூறுலேருந்து பார்க்கலாம். இந்த வீடியோவோட எண்டில் ஒரு கொஸ்டின் இருக்குது, அதுக்கான ஆன்சரை மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணூற்றி ஒன்று திருவமுது, திருக்கூட்டல் அமுது திருவமுது. மனந்தலைப்ப, மனம் கூட்டல் தலைப்ப மனந்தலைப்ப. நற்கரிகள், நன்மை கூட்டல் கரிகள் நற்கரிகள். இன் அமுது, இனிமை கூட்டல் அமுது இன் அமுது. வாளரா, வால் கூட்டல் அரா வாளரா. அம்கை, அகம் கூட்டல் கை அங்கை. நான்மறை, நான்கு கூட்டல் மறை நான்மறை. விதிர்புற்ற விதிர்புற்றஞ்சி, விதிர்ப்பு கூட்டல் உற்று கூட்டல் அஞ்சிட. ஓகேவா? இங்கே வந்து டா விதிர்புற்றஞ்சிட, விதிர் விதிர்ப்பு கூட்டல் உற்று கூட்டல் அஞ்சிட. பாவிசை, பா கூட்டல் இசை பாவிசை. நாற்கரணம், நான்கு கூட்டல் கரணம் நாற்கரணம். கரணத்தேர், கரணத்து கூட்டல் ஏர் கரணத்தேர். நாற்பொருள், நான்கு கூட்டல் பொருள் நாற்பொருள். செவி அறுத்து, செவி கூட்டல் அறுத்து செவி அறுத்து. இளங்கனி, இளமை கூட்டல் கனி இளங்கனி. விண்ணப்பம் உண்டு, விண்ணப்பம் கூட்டல் உண்டு விண்ணப்பம் உண்டு. வாழைப்பழம், வாழை கூட்டல் பழம் வாழைப்பழம். மரம் கூட்டல் வேர் மரவேர். பொற்குடம், பொன் கூட்டல் குடம் பொற்குடம். வடகிழக்கு, வடக்கு கூட்டல் கிழக்கு வடகிழக்கு. வடமேற்கு, வடக்கு கூட்டல் மேற்கு வடமேற்கு. தென்மேற்கு, தெற்கு கூட்டல் மேற்கு தென்மேற்கு. தென்கிழக்கு, தெற்கு கூட்டல் கிழக்கு தென்கிழக்கு. வடமலை, வடக்கு கூட்டல் மலை வடமலை. கீழ்நாடு, கிழக்கு கூட்டல் நாடு கீழ்நாடு. மேல்நாடு இல்லைன்னா மேநாடு அப்படின்னு சொல்லலாம். மேற்கு கூட்டல் நாடு அப்படிங்கிறத மேல்நாடுன்னு சொல்லலாம், மேநாடு அப்படின்னு சொல்கிறாங்க.
கருமை விழி, கருமை கூட்டல் விழி கருவிழி. பெருமை கூட்டல் அன் பெரியன். பெரியன் அப்படிங்கிறது பெருமை கூட்டல் அன் அப்படின்னு பிரிக்கிறோம். அடுத்ததா பசுமை கூட்டல் இலை பாசிலை. ஓகேவா? பாசிலை பசுமை கூட்டல் இலை. பைங்கூழ் பசுமை கூட்டல் கூழ் பைங்கூழ். சிற்றோடை சிறுமை கூட்டல் ஓடை சிற்றோடை. சேதாம்பல் செம்மை கூட்டல் ஆம்பல் சேதாம்பல். அடுத்ததா கருங்குயில் கருமை கூட்டல் குயில் கருங்குயில். மரம் கூட்டல் அடி மரவடி. வட்டக்கல் வட்டம் கூட்டல் கல் வட்டக்கல். நிலங்கடந்தான் நிலம் கூட்டல் கடந்தான் நிலங்கடந்தான். கறிக்குழம்பு கறி கூட்டல் குழம்பு கறிக்குழம்பு. பலாச்சுளை பலா கூட்டல் சுளை பலாச்சுளை. பாட்டுப்போட்டி பாட்டு கூட்டல் போட்டி பாட்டுப்போட்டி. அக்கடை ஆ கூட்டல் கடை அக்கடை. ஈ கூட்டல் சட்டை இச்சட்டை. ஊ கூட்டல் பக்கம் உப்பக்கம். ஏ கூட்டல் பாடம் எப்பாடம். அந்த கூட்டல் கோவில் அந்த கோவில். இந்த கூட்டல் சட்டி இந்த சட்டி. எந்த கூட்டல் தோட்டம் எந்த தோட்டம். அப்படி கூட்டல் கூறினான் அப்படி கூறினான். இங்கே ஃபுல்லுமே வல்லினம் மிகுமா மிகாதாங்கிறது தான் கொஸ்டினே. இப்படி கூட்டல் தாவினான் இப்படி தாவினான். எப்படி கூட்டல் சொன்னான் எப்படி சொன்னான். பாரியை கூட்டல் கண்டான் பாரியை கண்டான். பொருளை கூட்டல் சேர்த்தான் பொருளை சேர்த்தான். அவனை கூட்டல் தடுத்தான் அவனை தடுத்தான். நிலவை கூட்டல் பார்த்தான் நிலவை பார்த்தான். இப்போ வரணும். எனக்கு கூட்டல் கொடு எனக்கு கொடு. குழந்தைக்கு கூட்டல் சோறு குழந்தைக்கு சோறு. அவளுக்கு கூட்டல் தா அவளுக்கு தா. பாப்பாவுக்கு கூட்டல் பாட்டு பாப்பாவுக்கு பாட்டு. ஈ கூட்டல் கால் ஈ கால். தீ கூட்டல் சட்டி தீ சட்டி. கை கூட்டல் தடி கைத்தடி. தை கூட்டல் பொங்கல் தை பொங்கல். கொக்கு கூட்டல் கால் கொக்கு கால். ஓடி கூட்டல் போனான் ஓடிப் போனான். தேட கூட்டல் சென்றாள் தேடச் சென்றாள். பாட கூட்டல் தெரியுமாம் பாடத் தெரியுமாம். ஓட கூட்டல் பார்த்தான் ஓடப் பார்த்தான். சால கூட்டல் பசித்தது சாலப் பசித்தது. தவ கூட்டல் சிறிது தவச் சிறிது. காணா கூட்டல் கண்கள் காணா கண்கள். கேளா கூட்டல் செவி கேளா செவி. ஓடா கூட்டல் தேர் ஓடா ஓடாத்தேர். இது எல்லாமே வந்துட்டு சில ரூல்ஸ் எல்லாமே இருக்கும். அது எல்லாமே நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற அந்த வல்லின மிகும் மிகாதில் வந்துட்டு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். சந்திப்பிலையில் வந்துட்டு இந்த ரூல்ஸ் எல்லாம் படிச்சுக்கலாம். நாரா கூட்டல் பூ நாராப்பூ.
விடு கூட்டல் கணை விடுகணை. இதுலலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வல்லினம் மிகாது. விரி கூட்டல் சுடர் விரி சுடர். தோய் கூட்டல் தயிர் தோய் தயிர். பாய் கூட்டல் புலி பாய் புலி. காய் கூட்டல் கனி காய்கனி. தாய் கூட்டல் தந்தை தாய் தந்தை. முத்து கூட்டல் பவளம் முத்து பவளம். கதை கூட்டல் சொன்னார் கதை சொன்னார். கடல் கூட்டல் தாவினான் கடல் தாவினான். புகழ் கூட்டல் பெற்றார் புகழ் பெற்றார். கற்க கூட்டல் கசடற கற்க கசடற. வளர்க கூட்டல் சிந்தனை வளர்க சிந்தனை. வாழ்க கூட்டல் தமிழ் வாழ்க தமிழ். காண்க கூட்டல் படம் காண்க படம். முருகா கூட்டல் கேள் முருகா கேள். கண்ணா கூட்டல் சொல் கண்ணா சொல். கிளியே கூட்டல் தா கிளியே தா. அண்ணா கூட்டல் போ அண்ணா போ. அவை கூட்டல் பறவைகள் அவை பறவைகள். இவை கூட்டல் சட்டைகள் இவை சட்டைகள். அவை கூட்டல் தடங்கள் அவை தடங்கள். எவை கூட்டல் படங்கள் எவை படங்கள். அது கூட்டல் கூடை அது கூடை. இது கூட்டல் சட்டி இது சட்டி. அது கூட்டல் தோணி அது தோணி. இது கூட்டல் பாடம் இது பாடம். வந்த கூட்டல் கயல்விழி வந்த கயல்விழி. தைத்த கூட்டல் சட்டை தைத்த சட்டை. வந்து கூட்டல் தந்தான் வந்து தந்தான். ஸோ நூறு இது பார்த்துருக்கோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்த்த ஒரு சில பிரித்தெழுதுக எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு இந்த சந்திப்பிழையை நீக்குதலில் நம்ம ரூல்ஸாக வந்துட்டு கொடுத்துருப்போம். ஸோ அதனால் உங்களுக்கு வந்துட்டு அந்த ரூல்ஸை படித்தாலே நீங்கள் வந்துட்டு இதை நல்லா ஞாபகமாக வச்சு கண்டிப்பாக எழுதிடலாம், கன்ஃபியூஸ் ஆகிக்கிட வேண்டாம். ஓகேவா? இதில் உங்களுக்கு வித்தியாசமான தெரியுது அந்த பிரித்தெழுதுக எல்லாமே கிண்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடிக்கடி வந்துட்டு ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, அகம் கூட்டல் கை இதை சேர்த்தெழுத கிடைப்பது என்ன? இதுக்கான ஆன்சரை வந்துட்டு மறக்காமல் கமெண்ட்ல கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.